தேசபந்து அத பாரவை என்பதாக கேள்விக்குறியோடு ஒரு செய்தி இன்றைய லங்காதீப் பத்திரிகை இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே வெலிகம பெலன ஹோட்டலில் முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் இந்த சம்பவம் தொடர்பில் ஏழு பேரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு பேரில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் உள்ளடங்கும். எனவே அவர் தொடர்பான அவரை கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னர் அவரை காணவில்லை, அவர் தலைமறைவாகிவிட்டார் என்பதாக கருத்து முன்வைக்கிற நிலையில் அநேகமாக அவர் இன்றைய தினம் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் ஆஜராவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல்களை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் லங்காதீப் பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருப்பதற்கான எனவே சட்டத்தரணி ஊடாக அவர் இவ்வாறு ஆஜராவதற்கான வாய்ப்பு ஒன்று இருப்பதாக தெரிகிறது. இன்று காலை அநேகமாக அவர் இவ்வாறு நீதிமன்றில் ஆஜராக வாய்ப்பு இருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த வெலிகம பகுதியில் இடம்பெற்ற ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விடயத்தில் சந்தேக நபராக இவரும் பெயரிடப்பட்டிருக்கிறார். எனவே ஏழு பேரை கைது செய்ய உத்தரவிட இவர் காணாமல் போன நிலையில் அவர் இன்றைய தினம் இவ்வாறு நீதிமன்றில் ஆஜராக வாய்ப்பு இருப்பதாக அந்த செய்தியும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அடுத்து இன்னும் ஒரு பிரதானமான செய்தி ஒன்றும் இன்றைய தினம் பத்திரிகை இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய தினம் மௌபிய பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு செய்தி දරු දෙදෙනා එක්ක ගිය මිද්දෙනිය ගජ්ජාට වෙඩි තැබූ වෙඩික්කරු අත් අඩංගුවට බැකෝ සමන් දුන්න කොන්ත්‍රාත්තුවක්. எனவே யத்துருபெதிய கல் வழக்கின் கொடகனி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதை நாங்கள் காணலாம். எனவே இந்த தனது இரண்டு பிள்ளைகளோடு பயணித்த மித்தெனிய கஜ்ஜா என்பவரை சுட்டுக் கொலை செய்த துப்பாக்கிதாரி நேற்று தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த பெக்கோ சமன் என்பவர் வழங்கிய இந்த ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருப்பதாக இன்றைய மௌவிய பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்தியை நாங்கள் காணலாம். மித்தெனிய கொலை, மித்தெனிய முக்கொலை துப்பாக்கிதாரி சிக்கினார், இதுவரை எட்டு பேர் கைது, இரு போலீசார், இரு முன்னாள் ராணுவ வீரர்களும் உள்ளடக்கம் என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. மித்தனிய பகுதியில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதன்படி இந்த சம்பவத்தில் இதுவரை எட்டு சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இரவு மித்தனிய போலீஸ் பிரிவின் கடேவத்த சந்திக்கு அருகில் நடந்த துப்பாக்கி சம்பவத்தில் இவ்வாறு இந்த மூவரும் கொல்லப்பட்டிருந்த விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எனவே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகியோர் கொல்லப்பட்டார்கள். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது இவர்கள் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற முப்பத்தி வயதான அருணவிதாக விதானகமகே கஜ்ஜா எனும் நபர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டார். இதன்போது துப்பாக்கிச் சூட்டில் ஆறு வயது மகள் மற்றும் ஒன்பது வயது மகன் ஆகியோருக்கும் ஆகியோர் படுகாயம் ஆகியோரும் படுகாயம் தங்கால வைத்து அனுமதிக்கப்பட்ட நிலையிலும் அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே இந்த டி ஐம்பத்தாறு துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் மற்றும் ராணுவத்தினர் தப்பியோடிய பின்னர் சட்டப்பூர்வமாக வெளியேறி இரண்டு முன்னாள் ராணுவ வீரர்களும் அடங்குவார்கள். இவர்களில் நேற்று கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் ஆரம்ப கட்ட தடுப்பு காவலில் கீழ் விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்த நிலையில் ஏனைய ஏழு பேரில் மூன்று பேர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாள் தடுப்பின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நான்கு பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயங்களாக இருப்பதை நாங்கள் காணலாம். அடுத்து இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கொலை மிரட்டல், உடன் விசாரணைகளை முன்னெடுத்து சந்தேக நபர்களை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு என்பதாக இன்று தினம் மற்றும் ஒரு தகவலும் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது என்ன விடயம் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் சம்பவத்தில் சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. எனவே மோதிர நிபுண என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒரு நபர் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கொழும்பு ஐந்து கொழும்பு ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்கு போலீசார் அறிவிக்கப்பட்ட நிலையிலே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த இருபத்தோராம் தேதி இரவு கொட்டாஞ்சேனை கல்பொத்த சந்தையில் அமைந்துள்ள ஒரு தொலைபேசி விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். பின்னர் போலீசாரால் துப்பாக்கிச் சூடு சிறிது நேரத்தில் தப்பியோடிய இரண்டு துப்பாக்கிகளை துப்பாக்கிதாரிகளையும் கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவில் வைத்து கைது செய்து கைது செய்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை மீட்டதாகவும் அறிவித்தார்கள். இதன்போது விசாரணைகளை தொடர்ந்து துப்பாக்கி நடத்தியவர்களை போலீசார் மட்டக்குழியில் உள்ள காக்கித்தீவு பகுதிக்கு அழைத்து சென்று மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை மீட்க முயற்சித்து கூறப்பட்டது. அப்போது போலீசார் மீது துப்பாக்கி நடத்த முற்பட்டதாக கூறி சந்தேக நபர்கள் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவம் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நடந்தது. அதன் பின்னர் சிறிது நேரத்திலேயே கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கோசல் ஏனார்ச்சிக்கு உள்ளூர் தொலைபேசியிலிருந்து அழைப்பொன்று வந்ததாக போலீசார் தெரிவித்தார்கள். மோதிர நிபுணர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட நபர் ஒருவர் கம்பஹாவில் கம்பஹாவில் விட்ட சேட்டைகளை இங்கு காண்பிக்க முடியாது, எனவே நலமாக வேண்டுமா அல்லது கெடுதியாக ஏதும் நடக்க வேண்டுமா என கடுந்துணியில் மிரட்டியதாக போலீசார் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார்கள். இது தொடர்பில் ஆராய்ந்த மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பதிராஜாவிடம் சந்தேக நபர்கள் உடனடியாக கைது செய்யுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். எனவே அந்த போலீ அந்த விசாரணை தொடர்பான விடயத்தில் இப்போது அவருக்கு மிரட்டல் வந்திருக்கிறது. எனவே அந்த சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு இப்போது நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலதிக செய்திகளை பார்ப்போம்.